பார்த்தாயா இந்திரபாலா?
இதை பார்த்தாயா? இவதான்.
கிழவனாக வந்தவர் இவர்தானா?
ஆமா.
என்ன ஒரு அழகு! அடடட, இவர் இப்படியே வந்திருக்கலாமே, எதற்காக கிழவனா வந்திருக்க வேண்டும்?
ஆ,
ஏன்
இப்படியே வந்தா நீ ஏத்துக்க மாட்டியே.
ஆமா, அது உண்மைதான்.
அதானே உருவத்தை மாற்றி வருவதா ஏற்றுக்கொண்டாய்.
ஆனா இதற்கெல்லாம் காரணம் நான் இல்லை அப்பா, சுவாமிதான்.
நீதாம்மா.
நானும் எவ்வளவு சொன்னேன், உன்னுடைய தாய் தந்தை எவ்வளவு சொன்னாங்க திருமணம் செய்துக்குமான வேணான வருத்தம்.
நீ தான் வேணாம் சொல்லிட்டீங்க.
அப்பா, ஆடுவதும் இவரே, ஆட்டி வைப்பதும் இவரே.
என்னம்மா? உண்மைதான்.
திருமண இல்லை சுவாமி, திருமணமே வேண்டாம் என்று உரைத்தேன். இருந்த பொழுதிலும் எனக்கு திருமணத்தை செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று நீங்களும் நினைத்தீர்கள், சுவாமியும் உரைத்தார்.
ஆமா,
ஆனால் எனக்கு ஏற்ற ஆடவர் இவரையே மணக்க வேண்டும் என்று அந்த இறைவனே எழுதி வைத்து விட்டார். எண்ணம் போல் நடக்க வேண்டும். இப்பொழுது எங்களுடைய முன்னிலையே திருமணம்.
நடக்கட்ட திருமணம்.
வாழ்க மணமக்கள் வாழ்க.
வாழ்க மணமக்கள் வாழ்க.
சுவாமி, தந்தையே, அம்மா, நீங்கள் மூவரும் மணமக்களாகி எங்கள் இருவரையும் மனதார வாழ்த்துங்கள்.
மகளே, மகளே,
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. வாழ்க வாழ்க வாழ்க.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. சௌந்தரவல்லி திருமணம் சிறப்பாக நடந்தேறியது.
ஆகட்டும் அப்பா, அப்பா
மகளே, பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி கொடுத்தால் அதுவே போதும் அம்மா.
ஆகட்டும் தந்தையே.
ம்,
அம்மா,
நீங்கள் இருவரும் சந்தோஷமா இருக்கின்ற வாழ்க்கையில.
அம்மா,
ராஜா, என் மகளை உன் கையிலே ஒப்படைக்கிறேன். நீ தான் உங்களை பார்த்துக்கணும்.
ஆகட்டும் அத்தை, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா.
அம்மா, பெண்ணாக பிரதமருக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று நினைத்தீர்கள். திருமணமும் சிறப்பாக முடிந்துவிட்டது.
உண்மை
ஆனா இன்று முதல் நான் இவரை மணந்து கொண்டு வாழ்க்கை சந்தோஷமா வாழ வேண்டும். வாழ வேண்டும் என்றால் பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டுக்கு நான் செல்ல வேண்டும் அல்லவா? நான் சென்று வருகிறேன் அப்பா.
உண்மைதாம்மா.
அம்மா, நான் சென்று வருகிறேன்.
ஜாக்கிரதமா
நல்லதுமா, நல்லது.
நீங்க புறப்படுங்கள் அம்மா.
ஜாக்கிரதையா போயிட்டு வாமா.
சென்று வருகிறோம். மாப்பிள்ளை.
ஆகட்டும்
சௌந்தரவல்லி, இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
சுவாமி. ஆகட்டும் சுவாமி.
என்னுடைய கலகம் நன்மையிலே முடிந்து விட்டது. இருந்தாலும் உனக்கு ஐந்து மந்திரங்கள் உபதேசிக்கப் போகிறேன்.
அப்படியா?
ஆமாம், அது வாழ்க்கையிலே நீ சீரும் சிறப்போடு.
ஆகட்டும் சுவாமி. என்றாவது ஒரு நாள் எனக்கு தேவைப்படும் என்று உரைக்கிறார்.
ஆமாம், வா இங்கே,
ஆகட்டும் சுவாமி. ஆகட்டும் சுவாமி,
உன்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்றது. ஆகட்டும்.
சுவாமி,
புறப்படுங்கள் சுவாமி, புறப்படுங்கள்.
நாராயண
நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது. இருந்தாலும் எனக்கு ஒரு திருமணம் வேண்டாம் என்றுதான் இத்தனை நாட்களாக காத்துக் கொண்டிருந்தேன். இருந்தாலும் உனக்காக தானால் திருமணம் செய்யாமல் காத்துக் கொண்டிருக்கிறது போல் தெரிகிறது.
என்னங்க இத பாருங்க. அப்படி என்றால் நம்ம இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
பட்டாம்பூச்சி நீ கொட்டாம்பூச்சி, கொட்டாம்பூச்சி நான் கொட்டாம்பூச்சி.
நல்ல தாய்.
நீ கொட்டாங்குச்சிடி கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி பல பலன்னு பழுக்கிறிய பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணத்துல கையே பிடிக்கணும் கணத்துல உமா கொடுக்கணும்.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி
தப்பு தண்டா பண்ணதில்ல போய் கூட சொன்னதில்ல நானே அது நானே.
ஆஹா
தப்பு தண்டா பண்ணதில்ல போய் கூட சொன்னதில்ல நானே அது நானே. நாலு பேரு மத்தியில குங்கும நெத்தியில நானே அது நானே. கொப்பாங்கம்மா வெறுத்தாலும் ஒன்னன் தம்பி பிரித்தாலும் சத்தியமா நானும் உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தாலே மனசு புழுகுது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலகுது.
ஆஹா,
சொல்லடி சொல்லடி பதில சொல்லடி, லவ் பண்ண நானும் உண்மையா தூக்கி போட நீயும் பொம்மையா.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி
காலையில எழுந்திருச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே தேடி போனே. காலையில எழுந்திருச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே தேடி போனே. பக்காவாக கட்டி பண்ணி பக்காவாக வந்து நிற்பேன் நானே பத்து மணி நானே. தாலி கட்டணி என்னோட அம்மாவுக்கு மருமகன் நீதான். பள்ளிக்கூடத்து வழியில மருமையாக நீ வர பாதுகாப்பு மெதுவா மெதுவா நீ மனசுக்குள்ளவா. பத்து ரூபாய் கால் கிலோ வாங்கி உந்திரி.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
என்னங்க இப்படியே சந்தோஷமா உங்க நாட்டுக்கு செல்ல வேண்டும் அல்லவா?
ஆமாம்,
கிராமத்தை வாழ்த்துங்க.
ஆகட்டும்.
பார்த்து விட்டு பாருங்கள், காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆத்தானி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேல வாங்கி வந்த உன் புதச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன்முகத்தை நாம் பார்க்க, எங்கு கண்டு தேடுவேனோ பட்ட கடனை நான் தீர்க்க. நான் கண்ட கனவுளே நந்தவனம் எரிந்தது, அந்தவனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. உண்ணாமுலையம்மா அம்மா, நான் கண்ட கனவுளே நந்தவனம் எரிந்தது, அந்தவனும் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்தில் கலகலனே சிரிச்சே, கஷ்டப்பட்ட காலத்தில கலகலனே சிரிச்சே. கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரைத்தான் துடைச்சே, கண்டாங்கி சேலையிலே கண்ணீரைத்தான் துடைச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயே நினைச்சேன் நாமுளையம்மா. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயை நினைச்சேன். கலங்கிடுவா பிள்ளை முருகன் செல்வன் உம்மகள் முனியம்மாள் திலகாசுதாம். கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயை நினைச்சேன். கலங்கிடுவான் பிள்ளைன்னா சாவ கூட மறைச்சேன். திருநீர் பூசுன திருநீரானதோ திருநீரு பூசணுக்கை திருநீராமானதோ. திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனது? என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்களே. கொள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கலே. அம்மா எங்கள் தெய்வமே உண்ணாமுலையம்மா, உன்னை பிரிந்து வாடுகின்றோமே அம்மா. என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்களே. கொள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கலே. கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்ல கடவுள் இங்கு அம்மானு தாழட்டும். ராரி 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 ராரோ உண்ணாமுலையம்மா ஆரி ராரி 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 ஆரி ராரி ராரி ஆராரோ. ஆத்தா நீ இல்லேனா உண்ணாமுலையம்மா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேல கொண்டு வந்த உன் புதச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன்முகத்தை நான் பார்க்க. இனி எங்கே கண்டு தேடுவார் உன் பிள்ளைகள் முருகன் செல்வன், உன் மகள் முனியம்மாள், திலகா சுதா இவர்கள் எப்போது பார்ப்பாரம்மா உண்ணாமுலையம்மா? ஆரி ராரி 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 ஆராரோ ஆரி ராரி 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 ராராரு ஆரி ராரி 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 ஆரி ராரி ராரி ராராரு.
திசைக்கதிபனான்
எனக்கு என்கிற வழக்க மணிகளை எனக்கு எதிரொலி புரிகிற பரமத தென்திசை கதிபனார். எனக்கு என்கிற வழக்க மணிகளை எனக்கு என்கிற வழக்க மணிகளை எனக்கு எதிரொலி புரிகிற பரமத தென்திசை கதிபனார். எவரிடம் உறந்த முப்பரம் தென்திசை கதிபனார்.
அதிபன்
சூரிய பகவானுக்கு சாயா தேவிக்கு மகனாக பிறந்து யம தர்மராஜன், யம தர்மராஜன். எனக்கு எதற்காக யம தர்மராஜன் என்ற நாமதேயம் வைத்தார்கள்? தர்மத்தை யார் செய்கிறார்களோ நல்லவர்களுக்கு நான் தர்மனாகவும், பாவங்களை செய்பவர்களுக்கு நான் பாவியாக யமனாக காட்சியளிக்கிறேன். அதனாலதான் எனக்கு யம தர்மராஜன் என்ற நாமதேயம். என்னுடைய கட்டளை, ஒருவருடைய விதி முடிந்து விட்டால் அவருடைய உயிரை கவர்ந்து அவர்கள் என்ன தவறு செய்கின்றார்களோ அந்த தவறின் கணக்குப்படி அவர்களுக்கு தண்டனை கொடுப்பது என்னுடைய கடமை. அந்த மும்மூர்த்திகளிட்டை கட்டளைப்படி யம தருமனாகி இந்த மைசூரா மட்டலத்திலே வாழ்ந்து வருகிறேன். ஈடுகளை யாரும் இல்லை, ஈடுகளை யாரும் இல்லை,
என்னை எதிர்ப்பவன் யாரு?
ஈடுகளை யாரும் இல்லை, ஈடுகளை யாரும் இல்லை, எங்களுக்கு எவரும் இல்லை.
என்னை எதிர்ப்பவன் யாரு?
போற்றிடுமா வேறுலகம், போற்றிடுமா வேறுலகம், சாத்திடுமா வேறுலகா, எனக்கு
என்னை எதிர்ப்பவன் யாரு?
போற்றிடுமா வேறுலகம், போற்றிடுமா வேறுலகா, சாத்திடுமா வேறுலகா, எனக்கு யார்?
என்னை எதிர்ப்பவன் யாரு?
அந்த அரைமகள கரைமகள அரைமகள கரைமகள எத்தனை கண்டுமே
என்னை எதிர்ப்பவன் யாரு?
என்னை கண்டாலே அலறி ஓடுவார்கள். எம்மா யம வந்துட்டாண்டி, குழந்தை அடம்பிடித்தா குழந்தை அழிய நிற்கிறேன்னாவே என் பேரு தான் பயன்படுத்துவாங்க தாய்மார்கள். அந்த குழந்தை அழிய நிறுத்தினால் ஏ எம்ம வருவாண்டா அப்படின்னா அந்த குழந்தை பச்சுன்னு அப்படியே வாய முடிக்கும். அந்த அளவிற்கு என்னை பயங்காட்டி சோறு ஊட்டுவதும் அவர்கள் அழுகின்ற அழுகுரலை நிறுத்துவதும் நான் பயன்படுகிறேன். அப்ப நான் தர்மம் தானே. இன்று யார் யார் விதி முடிந்து விட்டது என்று கணக்கபடி உயிர்களை கவர்ந்து வர வேண்டும். கவர்ந்து வந்த உயிர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். என் அருகாமையில் இருக்கக்கூடிய சித்திராகுப்தனை சந்திக்கலாம். சித்ராகுப்தா.